சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அசோகா அஷ்டமியை பற்றி. பங்குனி மாதம் அமாவாசை திதி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது நாள் தான் வளர்பிறை அஷ்டமி திதி. இந்த நாள்ல நாம ராமரையும் சீதையையும் நினைச்சு இறை வழிபாடு செஞ்சோம்னா நம்மளோட துன்பங்கள் விலகிடும், சந்தோஷம் அப்படின்றது படிப்படியா உயரும்ன்றது நம்பிக்கை. இந்த நாளுக்கு அப்படி என்ன விசேஷம் இருக்கு? ராமருக்கும் சீதைக்கும் இந்த அசோக அஷ்டமிக்கும் என்ன சம்பந்தம்? இதை பத்தி தொடர்ந்து பார்ப்போம். கிருஷ்ண பரமாத்மா அவதரித்த தினம் தான் அஷ்டமி. ராமர் அவதரித்த தினம் நவமி. அசோகா அஷ்டமி வழிபாடு பத்தி பார்ப்போம். சீதா தேவிய ராவணன் கடத்திட்டு சென்றப்போ இலங்கையில சிறை வச்சது அசோகவனத்துலதான். அசோகவனம் அப்படின்னா மருதாணி செடி நிறைந்த வனம்னு அர்த்தம். மருதாணிக்கு சமஸ்கிருதத்துல அசோகா அப்படின்ற பெயரும் இருக்கு. சீதாதேவி அசோகவனத்துல கணவனை பிரிஞ்சு கஷ்டப்பட்டு துன்பத்துல இருந்தப்போ இந்த மருதாணி செடி தான் தன்னோட இலைகளையும் பூக்களையும் சீதாதேவிக்கு மேல உதிர வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொன்னதா புராணங்கள் சொல்லுது. ராமர் ராவணனோடு போர் புரிஞ்சு சீதையை மீட்டதுக்கு அப்புறமா சீதாதேவி தனக்கு ஆறுதல் சொன்ன இந்த அசோக செடிகளுக்கு, அதாவது மருதாணி செடிக்கு ஒரு வரத்தை கொடுத்ததாவும் புராணங்கள் சொல்லியிருக்கு. இது நம்ம நிறைய பேருக்கு தெரியும், ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கேன். சீதாதேவி மருதாணி செடியை பார்த்து கேக்குறாங்க, உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு. அதுக்கு அந்த மருதாணி செடி, உங்களை மாதிரி அனுபவிச்ச துன்பத்தை வேற எந்த பெண்ணுமே அனுபவிக்க கூடாது, அதுக்காக எனக்கு நீங்க ஒரு வரத்தை கொடுக்கணும்னு கேட்டுது. சீதாதேவி அந்த மருதாணி செடிக்கு இந்த வரத்தை கொடுத்தாங்க. யார் இந்த மருதாணி இலைகளை பறிச்சு தங்களோட கைகள்ல வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். அந்த பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மருதாணிய கையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதாவது ராமர் சீதையை மாதிரி கணவனும் மனைவியும் ஒற்றுமையா வாழ்வாங்கன்றதுதான் இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கக்கூடிய அர்த்தம். அதனாலதான் வட மாநிலங்கள்ல திருமணத்துக்கு முன்னாடி மெஹந்தி விழாவும் நடத்துவாங்க. அது கணவன் மனைவி இறுதி வரைக்கும் ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அவங்க இந்த மருதாணிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட கையில இட்டுக்குவாங்க. பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் இந்த மருதாணிய கையில வச்சுக்குவாங்க. இந்த சம்பவம் நடந்த நாள் சீதாதேவி மருதாணி செடிக்கு இந்த வரத்தை கொடுத்த நாள் தான் இந்த பங்குனி மாத வளர்பிறை அஷ்டமி திதி. சோகம் அப்படின்னா கவலை, கஷ்டம், துன்பம்னு அர்த்தம். அசோகம் அப்படின்னா துன்பம் இல்லாத வாழ்க்கைன்னு அர்த்தம். இப்போ புரிஞ்சுதா இந்த அசோக அஷ்டமிக்குள்ள அர்த்தம்? இன்னைக்கு யார் ஒருத்தர் சீதையை நினைச்சு மருதாணி இலைகளை அவங்களோட கைகள்ல வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் அப்படின்றது கண்டிப்பா கிடைக்கும். கணவனை விட்டு ஆயுள் முழுவதும் பிரியாமல் வாழக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் இன்றைய தினத்துல பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. திருமணம் ஆகாத பெண்கள் கையில மருதாணி வச்சுக்கலாம். நல்ல கணவர் அமைய பிரார்த்தனை வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணா மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.